sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள், சதுர்த்தசி திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, சுவாதி நட்சத்திரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அல்லது தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மிகவும் அரிதான யோசித்து செய்யக்கூடிய அல்லது தடாலன ஒரு திடமான ஒரு முடிவினை எடுத்து அதன் மூலமாக சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் உயர்வுகளையும் வேலை தொழில் அமைப்புகளில் பண வரவுகளையும் அடையக்கூடிய நல்ல தாராபலமுள்ள நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய சூரியன் இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல அவர் சுபத்துவமாக சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனோடு குருவின் இணைவோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். அரசு வேலையை பற்றி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுலாம் கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, ஒரு மாதிரியான அகவிலைப்படி அந்தந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அரசாங்கம் கனிவுடன் உங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை போலவே மாணவர்கள் அனைவருக்குமே அரசு வேலை கனவுகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. கவர்மெண்ட்டில் இந்த வேலைக்கு தான் போகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் எண்ணங்கள் அனைவருக்குமே இருக்கும் இல்லையா? அவர்கள் எல்லோருக்குமே நல்ல விதமான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே பரீட்சை எழுதி ரிசல்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல விதமாக ரிசல்ட் வரக்கூடிய ஒரு யோக சூழ்நிலைகள், சூரியனால் லாபம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சூரியனின் காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கிறவங்க, ஒளி சார்ந்த விஷயங்களில் தீப்பெட்டி கம்பெனி, தீப்பெட்டி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, மெழுகுவர்த்தி தயாரிப்பவர்கள், மெழுகுவர்த்தி விற்பவர்கள் அனைவரும் ஒளி சார்ந்த விஷயங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு பொருள் வரவு ஏற்படக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ராசியில் சுபத்துவமாக இருப்பதும் தன்னுடைய வீட்டிற்கு கேந்திரமாக இருப்பதும் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஐயா என்னங்கய்யா நடக்கும்? வீடு வாகனம் போன்ற விஷயங்கள் இன்றைக்கு ஒரு நிறைவான அமைப்புகள் நடக்கும். ஒரு சின்ன வீடாவது வாங்கிடணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவங்க, ஒரு வீடு இந்த கிராமத்தில் கட்டிடணும் அல்லது நகரத்தில் ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கிடணும், சரி இப்போ வீடு கட்ட முடியல, ஒரு வீட்டடி மனையாவது வாங்கி போட்டுருவோம், வந்ததுக்கு ஒரு சென்ட்டு ரெண்டு சென்ட்டுன்ட்டு ஒரு சின்ன இடமாவது வாங்கி போட்டுருவோன்ற மாதிரியான முயற்சிகளில் கடந்த ஒரு வருஷமாகவே இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வீடு சார்ந்த விஷயங்களில் கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, ஒரு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதுதான் வீடு அல்லது இந்த இடத்துல வீடு கட்டலாம், இந்த இடத்த வாங்கலாம், இந்த இடத்துல இது பண்ணலாம் என்பது போன்ற வீட்டு கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
அம்மாவோட வீட்டை அடமானம் வச்சு ஒரு மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சிக்கலாகி போச்சு. இந்த மாதிரியான ஒரு தாய் இருந்த வீடு, தாயுடைய முன்னோர்கள் வசித்த வீடு, இது போன்ற விஷயங்களில் கவலைகளில் இருக்கிறவங்க, சொந்த ஊரில் இருக்கின்ற வீடை வந்து எடுத்து கட்ட முடியல, அல்லது அங்கே அப்படியே கிடக்குது, வாடகைக்கு விடலாமான்னு தெரியல, அல்லது அந்த வீட்டை வித்தரலாமான்னு தெரியல, சொந்த ஊருக்கு போக முடியும் முடியாதுன்னு தெரிய மாட்டேங்குது, இங்கேயே வந்து நான் மாட்டிக்கிட்டேன். இந்த மாதிரியான அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல வீடு வாகன கவலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அதிலிருந்து நிவர்த்தி, தீர்வு, நிவாரணம் மூணுமே கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுபத்துவமாக இருக்கிறார். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூரதேச அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சமூக ஊடகங்களில் கூட இன்றைக்கு மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ஆர்வமாக பதிவிடுறது, ஷேர் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் எல்லாமே அக்செப்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளில் இளைய பருவத்தினர் அனைவருமே இன்றைக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கிறவங்களுக்கு கூட சமூக ஊடகங்களை பற்றி, இணையங்களை பற்றி ஆர்வ ஆர்வங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு செலவுகள், விரயங்கள் போல இருக்கும். ஒரு நண்பருக்கு கடன் கொடுத்தேன், அல்லது நண்பர் ஒரு இடத்த ஒரு நான் வாங்கி தர சொன்னார், ஏற்கனவே எனக்கு ஒரு மாதிரியாக அவர் அதை உதவி பண்ணியிருக்கிறாரு, இன்றைக்கி அவர் கஷ்டமான ஒரு நேரத்தில் கேட்குறாரு, இவருக்கு நான் கடனை உடனே வாங்கியாவது செஞ்சு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் மிதுனராசிக்காரர்கள் செய் நன்றி மறக்காதவர்கள். தன்னுடைய கவலையை விட அடுத்தவர்களுடைய கவலை மிகவும் பெரியது என்று எண்ணக்கூடியவர்கள். முதுகுல குத்துறது அல்லது முன்பின் முரணாக பேசுவது என்பது உங்களுக்கு தெரியாத ஒன்று, பிடிக்காத ஒன்று. இந்த மாதிரியான நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் என்னவருக்குமே இன்றைக்கு ஒரு சந்தோஷ செலவுகள், சந்தோஷ விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவுனாலேயும் இன்றைக்கு ஒரு மாதிரியான மருத்துவ செலவுகள் போன்ற அமைப்புகள் இந்த வாரம் முழுக்குமே ஏதாவது ஒன்று இருக்கலாம். அப்பாவுக்கு ஒரு சிறிய கருத்து வேற்றுமை, அப்பாவுக்கு ஒரு சிறிய உடல்நலக்குறைவு அப்படின்னா கூட அவரை சமாதானப்படுத்தப்பட வேண்டிய வேலைகள் அனைத்தையும் செய்யக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு லாபம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சூரியன் எப்பெல்லாம் சுபத்துவத்தை அடைகிறாரோ அப்போதெல்லாம் தொழில் ரீதியாக கொஞ்சம் நல்ல விதமான பலன்கள், பணம் வரக்கூடிய சூழல்கள் கடகராசிக்காரங்களுக்கு வரும். இப்போ பூச நட்சத்திரத்துலேயும் ஆயில்ய நட்சத்திரத்துலேயும் பிறந்தவங்க காசு எங்கே காணோம், எங்கே தான் இருக்குது காசு, யாருக்கிட்ட இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் காசு கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான குழப்பங்கள்ல இருக்கிறீங்க இல்லையா? அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பணப்பற்றாக்குறை என்பது இப்போது பெரும்பாலான கடகராசிக்காரர்களுக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரே பலன்கள் நடந்துடுறதில்லை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு எண்பது எண்பத்தி ஐந்து சதவீத கடகராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியில் கடன் பற்றிய அமைப்புகளில், தொழில் பற்றிய அமைப்பு அமைப்புகளில் ரொம்ப பெரிய குழப்பத்தை அடைஞ்சிருக்கிறீங்க. ஒரு பதினைஞ்சு சதவீத கடகராசிக்காரர்களுக்கு தான் பணமெல்லாம் இருக்கிறது, ஆனால் சொந்த வாழ்க்கையில் சில பல குழப்பங்கள் என்பது போன்ற பொருளாதார பிரச்சனைகள் இல்லாத மற்ற விதமான மனப்பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குதுன்றதை அடிக்கடி நம்முடைய Raasi Palan பகுதியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த அஷ்டமச்சனியே அடுத்த வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து முழுமையாக விலகக்கூடிய அமைப்பு இருப்பதால் இப்போது அந்த பொருளாதார நிலைமைகளில் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக, முதன்மை நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் இடத்துல மிகுந்த சுபத்துவ நிலையில சுக்கிரனோட வீட்டில் குருவோடு இணைந்திருக்கின்ற அற்புதமான நாள் இன்னைக்கு. வருகின்ற ஜூன் மாத வா முதல் வாரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு மனதிற்கு உகந்த சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்கான அச்சார அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏன்னா ராசிநாதன் இப்போ பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அதனை அடுத்து பதினொன்றாம் இடத்திற்கு வருவார். இந்த ரெண்டு மாதங்களும் அவர் சுப அமைப்புகளோடு குருவோடும் சுக்கிரனோடும் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியமாக எது தேவைகளோ அதை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமையும். ஆகவே சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னே சொல்லிடுவேன். சுற்றுப்புற சூழ்நிலை அமைப்புகளையும் உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள், இளைய பருவத்தினருக்கு காதல் வரக்கூடிய சூழல், இளைய பருவத்தினருக்கு யார் நமக்கு வாழ்க்கைக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு உபயோகப்படக்கூடியவர்கள், யாருடன் இணைஞ்சு போக போகின்றோம், வாழ்க்கை எப்பிடம் யாவிதம் எந்த விதத்தில் யார் கூட இருக்கும் என்கின்ற சில தெளிவான அடையாளங்கள். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குழப்பமாகவே இருக்கும், இவர் சரிப்பட்டு வருவாரா, இது சரிப்பட்டு வருமா என்பது போன்ற அமைப்புகள் இருக்கும் இல்லையா? இந்த நிலைகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி எது நல்லது எது தீயது என்பது போன்ற சில பல பரிணாம அனுபவங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு பாக்கியம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இன்றைக்கு ஏதாவது ஒன்று விரயம் செஞ்சு அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இன்னும் மூணு வாரத்துக்கு நடக்கும். ஒரு நிலத்தை விற்றுட்டு வீடு வாங்குறேன், ஒரு வீட்டை விற்றுட்டு நிலம் வாங்குறேன், ஒன்றுக்கு இரண்டு வீடு அல்லது கிராமத்து வீட்டை விற்றுட்டு சிட்டியில் வீடு வாங்குறேன், இந்த மாதிரியான ஒரு நிலையில் ஒன்றை விற்று ஒன்றை செலவு செய்து ஒன்றை விரயம் செய்து அதன் மூலமான இன்னொரு நல்லதை வாங்கி கொண்டேன் என்பது மாதிரியான இந்த பொது பலனை அனைத்து கன்னிராசிக்காரர்களும் அவங்கவுங்க இடத்திற்கு தகுந்தாற் போல பிரித்து பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கிராமத்தில் இருக்கிற வீடை விற்றுட்டு நான் நகரத்தில் வீடு வாங்குறேன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். நமக்கு வந்து கிராமத்தை விட நகரத்தில் விலைவாசி அதிகமாக இருக்கிறது, விலைகளும் அதிகமாக இருக்கிறது, அதற்கான பொருள் வரவு சில வர அமைப்புகள் இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு சுப கடன்களும் வரும். ஏதாவது ஒரு அமைப்பில் பிற்காலத்திற்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் வாங்கக்கூடிய அமைப்புகள் அல்லது முதலீடுகள், குழந்தைகளுக்கான எதுனா முதலீடுகள் செய்கிறது. தாத்தா பாட்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேரன் பேத்திகள் மீது நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சூழல். பேரனுக்கோ பேத்திக்கோ மகனுக்கோ மகளுக்கோ இதை எழுதி வச்சா, நான் கஷ்டப்பட்டு ஒரு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், கஷ்டப்பட்டு வீடு நிலம்லாம் வச்சிருக்கிறேன், இதை இவங்க ஒரு என் கண்ணு முன்னாடியே அழிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ற யோசனையில் இன்னும் பிடியை உங்களுடைய கைக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இளைய தலைமுறை மீது நம்பிக்கை வந்து அவர்களுக்கானதை நீங்கள் அவங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாப கணக்குகளை கொடுக்கக்கூடிய, எதிலும் நிறைவுகளை தரக்கூடிய சூரியன் இன்றைக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ஆனால் அங்கே அவர் சுப நிலையில் இருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு மூணு வாரத்துக்கு வரும்ன்றதை காட்டுது. அப்பானால முதல்ல கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட பிற்பகுதி தாய், தந்தை, தகப்பன், மகன், மகள் போன்ற உறவுகள் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் ரெண்டு நாள்லேயே ஆரம்பிச்சிருது. ஆகவே தந்தையோடு கருத்து வேற்றுமை இருப்பவர்கள் பெரிதாக கவலைப்பட தேவையில்லாமல் அவரே உங்களுடைய நிலைமையை உணர்ந்து கொள்ளக்கூடிய சில ஆரம்ப கட்ட அமைப்புகள் இன்னும் ரெண்டு மூணு நாள்லேயே நடக்கும். பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகளில் இன்றைக்கு ஒரு பெரிய அமைப்பு லாபங்கள்லாம் கிடைக்கத்தான் செய்யும். என்னதான் இருந்தாலும் ஒரு ஆறு எட்டு தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு எதில் முதலீடு செஞ்சால் எதில் எப்படி வரும், ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் அடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் நான் அஞ்சு வருஷம் கழிச்சு இது நல்ல ஷேராக வரும், இன்றைக்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட்டி வச்சிடுறேன், பின்னாடி எனக்கு நல்லா வரும் என்கின்ற ஒரு தெளிவான முடிவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக எட்டாம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்களில் போய் படிக்கணும், வேலை செய்யணும் அல்லது அங்கேயே செட்டில் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே பாஸ்போர்ட், விசா போன்ற அனுமதிகள் அல்லது அலுவலகத்தில் என்னை மட்டும் அனுப்ப மாட்டேன்றாங்க, நான் தான் கொஞ்சம் புத்திசாலி, எனக்கு தான் வேலை தெரியும், ஆனால் சில பல சிபாரிசுகளின் அடிப்படையில் என்னென்ன அவாய்ட் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு ஒரு மாதிரியான மனநிலைமையில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் ராஜ யோகாதிபதியுமான சூரியன் இன்றைக்கு சுபத்துவமாக அப்படியே குருவோடு இணைந்து ராசியை பார்க்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. தகப்பன் புள்ள உறவுகள், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதாவது என்னுடைய தொழிலை வந்து அப்ப பையன் கையில் கொடுத்துடலான்னு பார்க்குறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்றைக்கு நிறையா வரும். பிள்ளைங்க மேலே இன்றைக்கி நம்பிக்கை வரும். தொழிலை வந்து பிள்ளைகள் நீடித்து எடுத்து செய்வார்கள் என்பது போன்ற நம்பிக்கைகள் இப்போது விருச்சிகராசிக்கார பெரியவங்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே கணவன் மனைவி இணைந்து தொழில் செய்யலாம், மனைவி பேரில் தொழில் செய்யலாம், மனைவி வீட்டார் அன்னைக்கு சேர்த்துக்கலாம், ஒரு மாமா மச்சான் கூட சேர்ந்ததெல்லாம் இந்த கூட்டு முயற்சிகள் எல்லாமே பலன் தரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசு ஊழியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மிகப்பெரிய நல்ல பலன்கள் அப்படியே அலுவலகங்களில் நடக்கக்கூடிய தன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், தனியார் துறையில் கூட ஒரு மேனேஜர், ஜிஎம் இந்த மாதிரியான டெப்டி ஜிஎம், ஏஜிஎம் மாதிரியான படிப்படியான செக்டார்கள் இருக்கே, இதற்கான ஒரு முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் தான் இருக்கும் இடத்திலிருந்து மேலே உயர வேண்டுகின்ற ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலேயே ரெண்டு மூணு வாரத்திலேயே அப்படியே கிடைச்சிடுறதுக்கான அடிப்படை விஷயங்கள் நடக்கக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய, மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை குறிக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ஆனால் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் சூரியனும் சந்திரனும் ஒளி நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய யோக பலன்களை சொல்ல செய்வார்கள் அப்படின்றது நம்ம மூல நூல்களுடைய கருத்து. இந்த அமைப்பின்படி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தடுப்பார்.
இது இது நாள் வரைக்குமே கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடனை கட்டுற அளவிற்கு ஏதேனும் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்னும் ரெண்டு வாரத்தில் வருது. தினசரி என்னங்க கடனை கட்டுறது எப்படிங்க, வர்றதை வட்டியாகவே கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க, வருமானத்தில் பாதி வட்டியாகவே போய்கிட்டு இருக்கு. இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன், பத்தாயிரம் ரூபா வட்டி கட்டுறேன். மனைவியின் வருமானம் அல்லது மற்ற அண்ணன் தம்பிகளுடைய வருமானம், வேற குடும்ப வருமானத்தை வச்சு தான் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடனை முழுமையாக அடைப்பதற்கான சில வழிமுறைகள் தெரியக்கூடியது. ரெண்டு வாரத்தில் தெரிஞ்சிடும், ரெண்டு வாரத்தில் வருமானம் வரும். அல்லது மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க, இதை இப்படி செஞ்சு இதை இப்படி செஞ்சு இந்த கடன்லேருந்து வெளியே வந்துடணும். இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே நல்ல வேலை கிடைக்கல, இந்த வேலையை விட்டுறலாம், தைரியம் வரப்போகுது. வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாம், அல்லது இந்த வேலையை விட்டுட்டு இதற்கடுத்த வேலைக்கு போகலாம், போட்டி கம்பெனிக்கு கூட வேலைக்கு போகலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு தைரியம் வரக்கூடிய, அதற்கான ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்தில் சுபத்துவ நிலையில் இருக்கிறார். எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மனம் சற்று சோம்பலாக காலையில் இருந்தாலும் கூட மதியம் மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில நிலைமைகள் மூலமாக எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு அமைப்பு இப்போதைக்கு உண்டு. சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் கலக்கங்கள் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட வாய் விட்டமே, தெரியாத்தனமாக அந்த மாதிரி வார்த்தையை பேசிட்டோமே, தெரியாத்தனமாக அந்த மாதிரி இடத்துல ஒன்று சொல்லிட்டோமே, இவர்னால நமக்கு கெட்ட பேர் வந்துருமோ, அவங்க அப்பா பெரிய ஆளாச்சே, இவங்க அப்பா பெரிய ஆளாச்சே, அவங்க அம்மா பெரிய ஆளாச்சே, இவங்க அம்மா பெரிய ஆளாச்சே, இந்த பையனை இந்த பெண்ணை இப்படி ட்ரீட் பண்ணியிருக்க கூடாதோ என்பது மாதிரியான மற்றவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, குடும்ப உயர்நிலை அமைப்புகளை அப்படியே கணக்கில் கொண்டு சில பல நேரங்களில் நம்முடைய வாய் சும்மா இல்லாமல் இது மாதிரி சொன்னது தப்புதானோ, கேட்டது தப்புதானோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கக்கூடிய ஒரு கலக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லுவேன். ஆனால் இந்த கலக்கங்கள் எல்லாமே நல்லபடியாகவே ஒரு ரெண்டு வாரத்திற்கு பிறகு முடியும். இன்னைக்கு ஒரு மாதிரியாக நமக்கு சாதகமற்ற மாதிரியான தோன்றினாலும் கூட அட்டமாதிபதி இந்த இடத்தில் ஐந்தாம் இடத்தில் தான் சுபத்துவமாக இருக்கின்றார் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் சில பல செலவுகளை வைத்தாலும் கூட அதற்கு பிறகு வரவுகள் வரக்கூடிய, முன்னேற்றம் வரக்கூடிய, இன்றைக்கு கலக்கங்கள் இருந்தாலும் கூட ஒரு ரெண்டு வாரத்தில் அவைகள் அத்தனையும் தீர்ந்து விடக்கூடிய நல்லதொரு நாளாகவே அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வசதி வாய்ப்புகளை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்தில் இன்றைக்கு சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். அதிலும் குறிப்பாக கல்வி மேன்மைகளை குறிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு குரு சூரிய சேர்க்கை சேர்ந்திருக்குது. நல்ல படிப்பு படிக்க வேண்டும், அப்பா அம்மா வந்து நம்மளை இந்த படிப்பு படிக்க வைப்பாங்களா என்கின்ற ஒரு தயக்கத்தில் ஒரு கல்வி மாதிரியான விஷயங்களில் ஒரு மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸோட நம்ம நினைக்கிறத படிக்க முடியாத போல தெரியுதே, அப்பாவுக்கு அந்த வசதி இல்லை, அம்மாவுக்கு இந்த வசதி இல்லை, குடும்பம் இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளில் இருக்கிறது என்பது போன்ற கலக்கத்தோடு இருந்து வந்த மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே நீங்கள் விருப்பப்பட்ட பாடத்தை நீங்கள் படியுங்கள், நான் என்ன ஆனாலும் சரி உன்னை படிக்க வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுதிமொழிகளை அம்மாவோ அப்பாவோ கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே நீங்கள் கஷ்டப்பட்டு கல்வி விஷயத்தில் மட்டும் யாரும் கை சுருக்கத்தை காட்ட மாட்டார்கள். உதவாதவர்கள் கூட திருமணத்திற்கும் கல்விக்கும் கண்டிப்பாக உதவுவார்கள் என்பதை இப்போ கும்பராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு இடத்துல கல்விக்கு உதவிகள் கேட்டு போனாலும் கூட மனமாற உதவிகள் செய்யக்கூடிய தன்மை. அப்பா பத்து ரூபா இல்லை, ஆனால் அந்த பொடி அஞ்சு ரூபா, இதை வச்சு உன்னுடைய படிப்பை நீ வந்து பார்த்துக்கோ என்கின்ற மாதிரியான பள்ளி கல்லூரிகளில் சேருவதற்கான சில பல அமைப்புகளில் அனுமதிகளோ அல்லது ஆதரவு உதவிகளோ கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாணவர்களை பார்த்து பெற்றவர்களுக்கு கூட ஒரு மகிழ்வு வரக்கூடிய நல்ல நாள் கும்பத்தினருக்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் குருவின் நினைவோடு சுபத்துவமாக நல்ல நிலைமையில் இருக்கிறார். புகழ் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். இதில் என்ன ஒன்று, மூணாம் இடத்துல புகழ் தானே, என்னைக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? எந்த இடத்துல அசிங்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல புகழ் வரணும்னு நினைச்சீங்களோ, எந்த இடத்துல கீழ்நிலைக்கு வந்தீங்களோ, எந்த இடத்துல யார் உங்கள் காலை வரணாங்களோ அதெல்லாம் நிவர்த்தியாக கூட நல்ல நாள் இன்னைக்கு. சாதாரணமாக புத புகழ் வாங்குறது வேற, ஒரு இடத்துல அசிங்கப்பட்டுட்டு அதே இடத்துல தன்னம்பிக்கையோடு நிமிர்ந்து நின்று புகழ் வாங்குறது வேற இல்லையா? நீ இதுக்கு லாயக்கு ஆக மாட்ட அப்படின்ற மாதிரி நம்மளை டிஸ்குவாலிஃபை எந்த இடத்துல பண்ணாங்களோ அந்த இடத்துலயே நம்மளை கூப்பிட்டு நீதான்ப்பா இதை செய்ய முடியும் என்கின்ற மாதிரியான தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கும். எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம், என்னால் முடியும், எனக்கு எந்த விதமான ஒரு தடங்களும் தயக்கங்களும் இல்லை, தடைகள் இருந்தாலும் கூட அதை தாண்டி சென்று வெற்றி பெறுவேன் என்கின்ற ஒரு நல்ல தைரியம் வரக்கூடிய நண்பர்கள் இருவர் மூன்றாம் இடத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குருவின் வழிகாட்டுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குருவுக்கு நிகரான ஒரு அறுபது எழுபது வயசுக்காரர், ஏற்கனவே ஒரு துறையில சாதிச்சவர், இந்த துறைக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோம், அந்த துறையில சாதிச்சு ரிட்டையர்டான ஒருவர் மூலமாக அந்த துறை பற்றிய சில விளக்கங்கள், சில தெளிவுகள், நல்லவைகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா நினைச்சதை படிக்க முடியாத சூழல் ஒரு சிலருக்கு வந்துடுதே, அதை எப்படி நீங்கள் ஜாதகத்தோடு மேட்ச் பண்ணி சொல்லுவீங்க? ஒருத்தர் வந்து பிஏ படிக்கணும்னு நினைக்கிறார், முடியலை. ஒருத்தர் மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கிறார், குடும்ப சூழ்நிலைகளோ அல்லது அவரே மார்க்கு கம்மியாக எடுத்துறாரு, கட் ஆஃப்ல வர மாட்டேங்குது, அப்படி ஆயிடுது இப்படி ஆயிடுது. ஒருவர் சினிமா துறையில் படிக்கணும்னு நினைக்கிறாரு, அப்பா அம்மா அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அதில் பிழைக்க முடியாது, ஒரு ரிஸ்கியான வருமானம் இருக்கக்கூடிய ஒரு துறை, நீ இந்த துறையில தான் படிக்கணும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி இன்னொரு துறையை படிக்க வச்சிடுறாங்க. அது கூட பரவாயில்லைங்க, படிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு கல்லூரியிலே சேர முடியாத ஒரு சூழ்நிலை அல்லது பத்து பத்தாம் வகுப்பு பிறகு படிப்பையே விட்டுவிடக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரியான கல்வியில தடங்கள் வரக்கூடிய, நினைத்ததை படிக்க முடியாத சூழல்களை ஜாதகப்படி எப்படி நீங்கள் ஜோதிட விளக்கமாக சொல்ல முடியும் சொல்லுங்க ஐயா அப்படின்னு நம்முடைய நேயர் இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறார். நான் அடிக்கடி சொல்வதைப் போல இளமையில் பாபத்துவமான ராகுதசை வருபவர்களுக்கு அப்படியே தடைகள் ஏற்பட்டுரும். நீங்கள் விளையாட்டுத்தனமாக இருப்பீங்க. இதில் ரெண்டு மூணு உங்களுக்கு ஆர்வம் இருந்து அப்பா அம்மா படிக்க வைக்கலன்னா பரவாயில்ல, அப்பா அம்மாவுக்கு படிக்க வைக்கிற இது இருந்து நீங்கள் படிக்கலைன்னா என்ன பண்ணுறது? படிப்புன்றது நீங்கள் தானே. உங்களுக்கு பதிலாக அப்பா அம்மா வந்து உங்கள் பக்கத்து பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு பரீட்சை எழுத மாட்டாங்கல்ல. நீங்கள் ஆயிரம் பெரிய ஆளாக இருக்கட்டும், கோடீஸ்வரராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எதாராக இருக்கட்டும், பரீட்சை நீங்கள் தான் எழுதணும். உங்களுக்கு பதிலாக அப்பா அம்மாவோ யார் யாரை வந்து வாடகைக்கு கொடுக்குறேன்னு எழுத முடியாது. அப்போ நீங்கள் படிக்கிறதுக்கான சூழல்கள் கரெக்டாக இருந்தால் அது சரியாக இருக்கும். ராகுதசை பருவத்தில் நடக்கும்போது ஒரு அஞ்சு வயசுலேருந்து ராகுதசை இருபத்தி மூணு வயசு பள்ளி கல்லூரி பருவத்தில் ராகுதசை நடக்கிறவங்க எல்லாருக்குமே கேம்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதுதான் இப்போ தான் கையில் தான் வந்துருச்சே ஒரு சதுர அடக்கமான ஒரு கருவி செல்ஃபோனுன்ற பேரில் எல்லாரும் அதை கையில் வச்சுக்கிட்டு தானே தெரியும். அப்பா அம்மாவே கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டோம் அப்படின்னா கூட நம்ம தான் சண்டை போட்டு அப்பா அம்மா கிட்ட பட்னி கிடந்து அது கிடந்து எதையாவது பண்ணி வாங்கிடுறோமே. அதில் விளையாடக்கூடிய அமைப்புகள், அதில் அந்த கேம்ஸில் ரொம்ப ஆர்வங்களை அந்த ராகுதசை கொடுத்துரும். அப்போ உங்களுக்கு இயல்பாகவே கல்வியில் இது குறையுது. இதுலேயே ஒரு விதி விலக்கு இருக்கும். அந்த ராகு சுபத்துவமாக இருந்தால் அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகளை கொடுக்க மாட்டார். ஒரு நேரத்தில் விளையாண்டுட்டாலும் ஒரு நேரத்தில், அதாவது டீச்சர் எழுதி போடும்போது அதை பார்த்தா கூட அப்படியே படித்து பரீட்சை எழுதி ஒரு நாற்பது மார்க்காவது வாங்கிடுவீங்க அப்படிங்கிறத இப்படி சொல்ல முடியும். எல்லா ராகு திசை நடப்பவர்களுக்கும் இந்த மாதிரியான அமைப்பு இல்லையன்றதுக்கான விதிவிலக்கு அமைப்புகளையும் இப்போது நான் சொல்லிடுறேன். புதன் நீச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு நீச்ச பங்கமாக இருந்தாலும் கூட இளமையில் அந்த புதன் நீச்சத்தில் இருக்கின்ற அமைப்பின் அடிப்படையில் அவங்களுக்கு அனுபவ அறிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பத்தாவதுக்கு மேலே படிக்க முடியாது, ப்ளஸ் டூக்கு மேலே படிக்க முடியாது. ஆகவே ஜாதகத்தில் புதன் நீச்ச நிலையில் நீச்ச பங்கமின்றி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லது பாபத்துவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா பத்தாவது பதினொன்று பன்னெண்டு இதோட கல்வியை தடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. அவயோக திசைகள்னு சொல்லுவேங்க. மெடிக்கல் நீங்கள் படிக்கணும்னு இருக்கணும்னா அந்த மெடிக்கல் படிக்கக்கூடிய அமைப்பிற்கு செவ்வாய் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அப்படி செவ்வாய் சுபத்துவமாக இருந்தும் நீங்கள் மெடி மெடிக்கல் படிக்க முடியலன்னா உங்கள் லக்னத்திற்கு ஆகாத ஆறு எட்டு தசைகள் அவயோக திசைகள் அங்கே நடக்குதுன்னு அர்த்தங்க. மேஷ லக்னத்திற்கு புதன் தசை வருது, நீங்கள் மெடிக்கல் படிக்கணும்னு இருக்குது, இந்த புதன் தசை உங்களை டைவர்ட் பண்ணி உங்களுக்கு இயலாத ஒன்றாக கொடுத்து விடும். இப்போ தான் நீங்கள் கேட்ட அந்த அப்பா அம்மாவுக்கு வசதி இல்லையே, பிள்ளை வந்து ஓரளவுக்கு வந்திருந்தா கூட நீங்கள் வந்து ஃப்ரீ சீட்டில் வந்திருந்தீங்கன்னா செலவுகள் குறைவாக, செலவுகளே இல்லாத அளவிற்கு ஒரு கல்லூரிக்குள்ளே போயிடுவீங்க. உங்களுக்கு பத்து மார்க்கு குறைஞ்சிருச்சு, கட் ஆஃப் மார்க்கு குறைஞ்சிருச்சுன்னு வைங்க. அப்போ அந்த தனியார் கல்லூரிகளில் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வரும். அப்போ லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கிலையோ செலவு செய்யக்கூடிய தகுதியில் நம்முடைய பெற்றவர்கள் இருக்க வேண்டும். இந்த இடத்துல தான் அவயோக தசைகள் அவர்களுடைய சில காரண காரக அமைப்புகளை தாண்டி உங்களுக்கு செலவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் வரும்போது ஒரு மாணவர் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு எல்லா வயசில் நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இதை இப்போ படித்து இப்போ இப்படி இருக்கிறேன், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆகவே பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற பருவத்தில் இருப்பவர்களுக்கு இப்போது நான் சொன்னதைப் போல புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவயோக தசைகள் வரும் பொழுது சர்வ நிச்சயமாக நான் சொல்றது நூறு சதவீதம் சரியாக இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளில் நினைத்தது ஒரு படிப்பு, ஆனால் நடந்தது வேறு படிப்பு என்கின்ற நிலை இருக்கும் என்பதுதான் உண்மை.
இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.